பூமியை சூழ போற இருள், மனுஷ குலத்தோட அழிவு ஆரம்பம். பாபா வங்காவோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷ கணிப்புகள். எதிர்காலம் பத்தி தெரிஞ்சுக்க நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். ஆனா ஒரு சிலருக்கு மட்டுமே எதிர்காலம் பத்தின பார்வை இருக்கும். அப்படி எதிர்காலத்துல என்ன நடக்க போகுது அப்படிங்கறத துல்லியமா கணிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க தான் பாபா வாங்கா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் என்ன நடக்கும் அப்படிங்கறத பத்தி அவங்களோட கணிப்புகள் இணையத்துல ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. எதிர்காலத்துல என்ன நடக்கும் அப்படிங்கறத பத்தி துல்லியமா கணிச்சு சொன்னவங்க பாபா வங்கா. இரட்டை கோபுர தாக்குதல், டயானா உயிரிழப்பு அப்படின்னு பல விஷயங்களை இவங்க முன்கூட்டியே கணிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது வருஷத்திலேயே இவங்க உயிரிழந்துட்டப்பவும் கூட எதிர்காலம் பத்தி இவங்களோட கணிப்புகள் தொடர்ந்து ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் என்ன நடக்கும் அப்படின்னு இவங்க விட்டுட்டு போன கணிப்புகளை பத்தி இப்போ நாம பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல ஒரு பெரிய உலக போர் தொடங்கும் அப்படின்னு அவங்க கணிச்சிருக்காங்க. உலகத்தோட முக்கிய வல்லரசுகள் இந்த போர்ல ஈடுபடும் அப்படின்னும், உலகமெல்லாம் இருக்கக்கூடிய கண்டங்கள்ல இந்த போர் முழுக்க பரவும் அப்படின்னு பாபா வங்கா கணிச்சிருக்காங்க. பூமியில ஒரு மாபெரும் இயற்கை பேரழிவு தாக்கும் அப்படின்னும் அவங்க கணிச்சிருக்காங்க. இந்த பேரழிவால பூமியோட ஏழுல இருந்து எட்டு சதவீத நிலப்பரப்பு பாதிக்கப்படும் அப்படின்னும் அவங்க சொல்லியிருக்காங்க. பூகம்பங்கள், எரிமலை வெடிப்புகள், அப்புறம் தீவிர வானிலை நிகழ்வுகள் அப்படின்னு நிலைமை மோசமா இருக்கும் அப்படின்னு அவங்க கணிச்சிருக்காங்க. ஏஐ இப்போ உலகத்தோட பல்வேறு துறைகள்லயும் நுழைய ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல செயற்கை நுண்ணறிவு வேற புதிய எல்லைகளை தொடும் அப்படின்னு பாபா வங்கா கணிச்சிருக்காங்க. முக்கிய முடிவுகள், தொழில் சார்ந்த முடிவுகளை கூட ஏஐ எடுக்க ஆரம்பிக்குமாம். மனுஷங்களோட வாழ்க்கையும் கூட ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு ஏஐ வளர்ச்சி அடையும் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் நவம்பர் மாசத்துல பூமிக்குள்ள ஒரு பெரிய விண்கலம் நுழையக்கூடும் அப்படின்னும், மனுஷங்க ஏலியன்கள் கூட முதல் தொடர்பை ஏற்படுத்த போறாங்க அப்படின்னும் பாபா வங்கா கணிச்சிருக்காங்க. சோவியத் ஒன்றியத்தோட வீழ்ச்சிக்கு பின்னாடி ரஷ்யாவோட சர்வதேச ஆதிக்கம் சரிஞ்சிட்டு வந்துச்சு. ஆனா இந்த நிலை மாறும் அப்படிங்கிறது மாதிரிதான் பாபா வங்கா கணிப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல ரஷ்யாவிலிருந்து உலகின் அதிபதி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தலைவர் உருவெடுப்பாரு அப்படின்னு கணிச்சிருக்காங்க. இது ரஷ்யாவோட ஆதிக்கத்தை மறுபடியும் தொடங்கி வைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கடுமையான நிதி நெருக்கடி ஏற்படும் அப்படின்னு அவங்க கணிச்சிருக்காங்க. பல்வேறு நாடுகளோட கரன்சிகளோட மதிப்பு சரியும், வங்கிகள் திவாலாகும், அப்புறம் பணவீக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தங்கம் அப்புறம் இதர மதிப்புமிக்க உலோகங்களோட விலையில எதிர்பாராத மாற்றம் வரும் அப்படின்னு அவங்க கணிச்சிருக்காங்க. இருந்தாலும் இதை இருவேரா மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு தரப்பினர் தங்கத்தோட விலை கடுமையா சரியும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு தரப்பினர் அது புதிய உச்சத்தை தொடும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் காலநிலை மாற்றம் ரொம்பவுமே மோசமா இருக்கும் அப்படின்னு அவங்க கணிச்சிருக்காங்க. இதுவரைக்கும் மனுஷங்க காணாத அளவுக்கு வெள்ளம், வறட்சி, தீவிர வானிலை ஏற்படும் அப்படின்னும், இந்த பேரழிவுகள் பூமியோட மூணுல ரெண்டு பங்கு சுற்றுச்சூழல் அமைப்பை மாத்தும் அப்படின்னும் கணிச்சிருக்காங்க.
புவிசார் அரசியல்ல ஒரு பெரிய மாற்றம் இருக்கும் அப்படின்னும், சீனாவோட ஆதிக்கம் அதிகரிக்கும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. குறிப்பா தைவான் மேல கட்டுப்பாடு இல்லனா தென்சீன கடல்ல ஆதிக்கம் செலுத்துறது, இந்த மாதிரியான புவியியல் மாற்றம் நடக்கும் அப்படின்னும் அவங்க கணிச்சிருக்காங்க. உலகத்துல மிகப்பெரிய அளவுல இடப்பெயர்வுகள், சமூக மாற்றங்கள் அடுத்த வருஷம் நடக்குமாம். தொழில்நுட்ப வளர்ச்சி, சுற்றுச்சூழல் அப்புறம் அரசியல் நெருக்கடிகளால அடுத்த வருஷம் ரொம்ப பெரிய அளவுல மக்கள் தங்களோட சொந்த இடங்களை விட்டு வெளியேறுவாங்க. இதனால கலவரம் நடக்கவும் வாய்ப்பு இருக்கிறதா அவங்க கணிச்சிருக்காங்க.